Kalyanamalai Kalyanamalai சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே. பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும். கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். Kalyanamalai Kalyanamalai சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே.
GRT ஜுவல்லர்ஸின் பொன் பொங்கல் விழாக்கால சலுகையாக தங்க நகைகளின் சேதாரத்தின் மீது 20% குறைவு. வைரங்கள் மற்றும் அன்கட் வைரங்களின் மதிப்பின் மீது 25% வரை குறைவு.
GRT jewellers, சுப ஆரம்பங்களின் ஆரம்பம்.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
உங்க வீட்டுடைய தரத்தை கேட்டு வாங்காதீங்க, டாக் எக்ஸ்பீரியன்ஸ் சென்டர்ல பார்த்து வாங்குங்க. தரை முதல் தளம் வரை தென்னிந்தியாவில் முதல் முறை. Launching DAC Medallion Premium Apartments at Medavakkam from 81 lakhs. Call 93003 93003.
Kalyanamalai.
இவர்களை கொண்டாடுவோம். சவால்களை வென்று சாதித்த இளைஞர்களின் வெற்றி பயணம். கல்யாணமாலையின் 24ஆம் ஆண்டு கொண்டாட்டத்தின் சிறப்பு பேச்சரங்கம் சென்ற வார தொடர்ச்சி.
எனக்கும் சுல்தானுக்கும் ஒரு காமன் ஃபேக்டர். நான் சீனியர், அவர் ஜூனியர். ரெண்டு பேரும் ஒரே கல்லூரியில் படிச்சிருக்கோம், லயோலா கல்லூரியில். ஸோ லோயலாவுடைய ப்ராடக்ட் Sultan Rafai இந்த வருஷம் லோயலாவின் மிக ப்ரெஸ்டீஜியஸான டிஸ்டிங்கிஷ் அலும்னை என்ற அவார்டை வாங்கியிருக்கார். அண்ட் அமேசிங் ஸ்பீக்கர், சூப்பர்பான speaker and wonderful human being Sultan Rafai தான். பலத்த கரகோஷத்தோட let's welcome Sultan Rafai.
Kalyanamalai மேடையில் நிறைய சிறந்த பேச்சாளர்கள், சிறந்த பேச்சு உருவான மேடை. இந்த மேடையில் எனக்கு வாய்ப்பளித்த Kalyanamalai மோகன் சார், மீரா நாகராஜன் மேடம்க்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
நான் கடந்து வந்த பாதையிலிருந்து கற்றுக்கொண்ட சில விஷயங்கள நான் உங்களோட பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்படுறேன். என்னுடைய வாழ்க்கை வந்து நான் பொறந்த 30வது நாள் எனக்கு முதல் எலும்பு முறிவு ஏற்பட்டது. நான் அழுதுட்டே இருந்தேன். என் பேரண்ட்ஸுக்கு என்ன ப்ராப்ளம்னே தெரியல. நெறைய டாக்டர்ஸ்ட்ட கூட்டிட்டு போறாங்க. ஆனா சர்ப்ரைசிங்லி நெறைய டாக்டர்ஸ்க்கே தெரியல என்ன ப்ராப்ளம்னு. ஒரே ஒரு சீனியர் டாக்டர் மட்டும் பார்த்து சொன்னாரு, "இந்த குழந்தைக்கு வந்து ஆஸ்டியோஜெனிசிஸ் இம்பெர்ஃபெக்ட்டா அப்படின்னு வந்து ரொம்ப அரிய வகை ஒரு டிஸார்டர். இதில என்ன நடக்கும் அப்படின்னா, எலும்பு வந்து ரொம்ப பலவீனமா இருக்கும். அடிக்கடி உடைஞ்சிரும். குறிப்பா சொல்லணும் அப்படின்னா, இது வந்து ஒரு கண்ணாடி குழந்தை மாரி" அப்படின்னு சொன்னாரு. இது மூலியமா அவர் சொல்ல வந்த விஷயம் 2. ஒண்ணு வந்து இந்த குழந்தைய நீங்க கண்ணாடி மாரி ரொம்ப பத்திரமா பார்த்துக்கணும் அப்படிங்கிறது. இன்னொன்னு வந்து இந்த குழந்தை வந்து ஷோகேஸ்ல வைக்கக்கூடிய ஒரு பீஸ் தான். இதனால பெருசா எதுவும் செஞ்சிட முடியாது அப்படின்னு. இத கேட்ட என்னோட பெற்றோர் என்ன விட ரொம்ப உடைஞ்சு போயிட்டாங்க. ஏன்னா எல்லா பெற்றோருக்குமே நெறைய கனவு இருக்கும் இல்லையா? அதனால அவங்க ரொம்ப உடைஞ்சு போயிட்டாங்க. இப்படி ஆரம்பிச்ச என்னோட இளமை பருவம் வந்து ஒரு 4 செவுத்துக்குள்ளேயே பெரும்பாலும் போய்க்கிட்டு இருக்கு. அது வந்து ஒண்ணு என்னோட ரூம் செவுரா இருக்கும், இல்ல ஹாஸ்பிட்டல் செவுரா இருக்கும், இல்ல ஆப்பரேஷன் தியேட்டரா இருக்கும். இப்படியே போய்க்கிட்டு இருக்கு. நான் எது பண்ணாலுமே ஃப்ராக்சர் ஆகும். நான் வேகமா தும்முனால் கூட எனக்கு ஃப்ராக்சர் ஏற்பட்டிருக்கு. எல்லாருக்கும் 206 எலும்பு இருக்கும் உடம்புல. எனக்கு அதுக்கும் மேல வந்து ஃப்ராக்சர்ஸ் ஏற்பட்டிருக்கு. எனக்கு எப்ப என்ன நடக்கும்னே தெரியாதுங்கிறனால நான் ஸ்கூலுக்கே போகல. பட் என்னோட பேரண்ட்ஸ் என்ன பண்ணாங்க, இவனுக்கு என்ன கிடைக்குதோ இல்லையோ, கல்வி மட்டும் நம்ம எப்படியாவது கஷ்டப்பட்டு குடுத்தரணும் அப்படின்னு கன்டினியூஸா வந்து என்ன வந்து டியூஷன்லாம் வச்சு ரொம்பவே கஷ்டப்பட்டு என்ன படிக்க வச்சுட்டே இருந்தாங்க. ஸ்கூலுக்கே போ முடியாது. எக்ஸாமுக்கு மட்டும் ஒரு 6 நாள் போய், ஸ்கிரைப் வச்சு எழுதி எப்படியோ பாஸ் ஆயிட்டேன். இப்படி இதுக்கு நடுவுல ஒரு நாள் என்னால மறக்க முடியாத ஒரு நிகழ்வு அப்படின்னா, ஒரு நாள் வந்து நான் கட்டில்ல இருந்து கீழ விழுந்துடுறேன். கீழ விழுந்தோனே ஒரே நேரத்தில என்னோட 2 கால்கள்லயும் மல்டிபிள் ஃப்ராக்சர்ஸ். இது நெறைய ட்ரீட்மெண்ட், நெறைய ஆப்பரேஷன் பண்ணிட்டு அதில ஒன் ஆஃப் the treatment என்ன அப்படின்னா, நானே அப்போ வந்து ஒரு 15 கிலோ தான் இருப்பேன். இப்போ ஒரு 30 கிலோ இருப்பேன். அப்போ ஒரு 15 கிலோ இருந்தேன். ஒவ்வொரு கால்லயுமே ஒரு 20 கிலோவுக்கு வெயிட்ட கட்டி தொங்க விட்டுருவாங்க. ஏன்னா, அப்பதான் அந்த எலும்பு வந்து ஸ்ட்ரெய்ட்டா வந்து செட் ஆகும் அப்படின்னு சொல்லி. அது வந்து ஃப்ராக்சர விட ரொம்ப வலிக்கும். அது ரொம்ப கொடும. பல நாட்கள் வந்து நான் தூங்காம இருந்திருக்கேன். நான் மட்டும் இல்ல, என் வீட்ல யாருமே தூங்காம இருந்திருக்காங்க. அந்த மாரி இரவுகள்ல நான் நெறைய நாள் நெனச்சிருக்கேன். என்னடா வாழ்க்கை இது? நமக்கு இவ்ளோ வலி, இவ்ளோ வேதனை, இவ்ளோ கஷ்டம். நம்ம என்ன பண்ண போறோம்? ஃபியூச்சர் என்னவா இருக்க போதுன்னே தெரியலையே! நமக்கு இப்படி ஒரு வாழ்க்கை தேவையா? பேசாம நம்ம செத்தரலாம். அப்படின்னு நான் நெனச்ச இரவுகள் நெறைய இருக்கு. பட் அதிலயும் இன்னொரு உச்சக்கட்ட கொடுமை என்னன்னு அப்படின்னா, நான் ஒரு சூசைட் பண்ணணும்னா கூட அதுக்கு யாருக்காவது உதவி தேவைப்படும் எனக்கு. அதுதான் என்னோட கண்டிஷன். இப்படி போயிட்டு இருக்கும்போது ஒரு நாள் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. எங்க அம்மா வந்து என்ட்ட சொன்னாங்க. "டேய் எல்லாருக்கும் ஏதோ ஒரு கஷ்டம் இருக்கும். கஷ்டம் இல்லாம இந்த உலகத்துல யாருமே கிடையாது. ஆனா நீ ஒரு விஷயம் மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ. உன்னோட வாழ்க்கையே இன்னொருத்தருக்கு ஒரு பெரிய கனவா இருக்கும்." அப்படின்னு சொன்னாங்க.
நான் அப்பயிலேருந்து அதிலேருந்து சூசைட பத்தி நான் நினைக்கவே கிடையாது. ஸோ இந்த மாரி இளமை பருவம் ஓரளவுக்கு முடிஞ்சிடுச்சு. இப்போ அடுத்து எனக்கு பயங்கரமான ஆசை. ஏன்னா நான் வீட்டுக்குள்ளேயே ஒரு 4 செவுத்துக்குள்ளேயே இருந்துட்டேன். எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் கிடையாது. எனக்கு வெளி உலக அனுபவம் கிடையாது. எதுவுமே கிடையாது. காலேஜ் போய் படிக்கணும் அப்படின்னு இந்த ஐடியாவ நான் சொல்லும்போது, என் கூட இருந்த எல்லாருமே வந்து என்ன சொல்றாங்க, "வாய்ப்பே கிடையாது. நீ வந்து உன் பெட்ட விட்டு எந்திரிச்சு 6 மாசம் ஆகுது. அப்படி இருக்கும்போது நீ டெய்லியும் காலேஜ்லாம் போய் முடிப்பேங்கிறது வந்து ஒரு பகல் கனவு. நீ வந்து வேஸ்ட் பண்ண போற. வாய்ப்பே கிடையாது" அப்படிங்கிறாங்க. பட் இத நான் என் பேரண்ட்ஸ்ட்ட சொல்லும்போது, அவங்க எல்லா விஷயத்துக்கும் என்ன சப்போர்ட் பண்ற மாரி இதுக்கும், "சரி ஓகேடா நீ என்னமோ ஆசைப்படுற ட்ரை பண்ணி பார்ப்போம்" அப்படின்ட்டாங்க. சென்னையில இருக்கிற லயோலா கல்லூரியில வந்து படிக்கணும்னு எனக்கு ஒரு ஆசை. உங்களுக்கு நான் பெரும்பாலானோருக்கு தெரிஞ்சிருக்கும். லயோலா காலேஜ்ல சீட்டு கிடைக்கிறது, நல்லா படிக்கிற நார்மல் பையனுக்கு கிடைக்கிறதே ரொம்ப ரொம்ப கஷ்டம். நான் ரொம்ப சுமாரா படிக்கிற ஒரு அப்நார்மலான பையன். இன்னமும் பல மடங்கு கஷ்டம். சரி எப்படியோ ரெக்கமெண்டேஷன்லாம் பண்ணி, அத பண்ணி, இத பண்ணி ஒரு சீட்டு வாங்கியாச்சு. நான் எனக்குள்ளேயே ஒரு பயம் ஏற்படுது. ஒருவேளை எல்லாரும் சொன்ன மாரி நம்மளால டெய்லியும் காலேஜ் போய் படிக்க முடியாம போயிருமோ? ஏன்னா அந்த சீட்டு வாங்குறதுக்கு வேற கஷ்டப்பட்டுருக்கோம். நெறைய பேசியிருக்கோம். இல்ல நான் ஜெயிச்சுருவேன், படிச்சுருவேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டேன். இப்ப இந்த சீட்டு வேஸ்ட் ஆயிருச்சுன்னா காலேஜ்லேருந்தும் திட்டுவாங்க, எங்க வீட்லருந்தும் திட்டுவாங்க. அப்படின்னு ஒரு பயம். சரின்னு முதல் நாள் கல்லூரிக்கு போறேன். அட்டெண்டன்ஸ் எப்படி குடுப்பாங்கன்னு தெரியாது. நான் என் மனசுல பயங்கரமான ஒரு குழப்பத்தோடையும், கவலையோடையும் அப்படியே பயந்து போய் உட்கார்ந்திருக்கேன். கிளாஸ் ரூம்ல டீச்சர் வந்துட்டு நம்பரா சொல்றாங்க. என்னமோ நம்பரா சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு ஒண்ணும் புரியல. டக்குனு பக்கத்துல ஒரு பையன் உட்கார்ந்தான். அவன் டக்குன்னு திரும்பி பார்த்து, "மச்சான் உன் கார்ட குடு" அப்படின்னான். கார்ட குடுத்தோனே நம்பர பார்த்துட்டு, "டேய் உன் நம்பர் இப்ப அடுத்து கூப்பிட போறாங்கடா" அப்படின்னு சொல்லி சொல்லிக் குடுத்தான். எனக்கு அப்பதான் தெரியும் அட்டெண்டன்ஸ் இப்படி போடணும் அப்படின்னு. அப்பயிலேருந்து என்னோட நண்பர்கள் தான் என் கூடயே இருந்தாங்க. அவங்களுக்குள்ள ஒரு வாட்ஸ்அப் குரூப் கிரியேட் பண்ணி, காலையில என்ன கார்லேருந்து யார் யார் கூட்டிட்டு போய் என் கிளாஸ் ரூம் 2ண்ட் ஃப்ளோர். அவங்களுடைய கனவுகளோடையும், அவங்களோட புத்தகங்களையும் என்னையும் சேர்த்து தூக்கிட்டு போணும். 2 மாடிக்கு. தூக்கி கொண்டு போய் உட்கார வச்சு, அடுத்து ஈவினிங் யார் யார் யாரெல்லாம் அவர கீழ கூட்டு வந்து உட்கார வைக்க போறா? அப்படிங்கிற அளவுக்கு பிளான் பண்ணி பண்ண வச்சாங்க. இதுல இன்னும் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்ன அப்படின்னா, இப்படியே போய்க்கிட்டே இருந்துச்சு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒரு எப்பயுமே என் கூட ஒரு 10, 15 பேர் இருப்பாங்க. நாங்க காலேஜ் பிரேக்லலாம் வந்து என்னைய கிளாஸ் ரூம்ல இருக்க விட மாட்டாங்க. "மச்சான் வாடா போவோம்" அப்படின்னு சொல்லி கூட்டு போயிருவாய்ங்க. கூட்டிட்டு பெல் அடிச்சிரும். பெல் அடிச்சு "டேய் வாடா போலாம்" அப்படின்னா விடமாட்டாய்ங்க. "இருடா பொறுமையா போவோம். ஒரு 10, 15 நிமிஷம் கழிச்சு போவோம். நீ கூட இருக்கனால புரொஃபசர் ஒண்ணும் சொல்ல மாட்டாரு. பொறுமையா போய்க்கலாம்" அப்படின்னு. இப்ப எங்க காலேஜ் ஃபாதர் வேற இங்க இருக்கனால நான் சொல்றேன். எங்க காலேஜ் புரொஃபசர்லாம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரிக்ட். என்ன பண்ணுவாங்க, அவங்க எல்லாத்தையும் உள்ள விட்டுருவாங்க. "டேய் நீங்கலாம் உள்ள போங்க. அவன் மட்டும் வெளில நிக்கட்டும். அவன் தான் இதுக்கெல்லாம் காரணம். உங்களையும் சேர்ந்து கெடுக்கிறான்." அப்படின்னு சொல்லி என்னைய மட்டும் வெளில நிப்பாட்டிருவாங்க. இதுல வந்து எனக்கு ஒருபோதும் கோவமோ, வருத்தமோ வந்ததே கிடையாது. ஏன்னு கேட்டீங்கன்னா, எல்லா இடத்துலயுமே வந்து என்னைய ஆச்சரியமாவும், அனுதாபமா தான் பார்ப்பாங்க. பட் என்ன வீட்டுக்கு அடுத்து எங்க காலேஜ்ல மட்டும் தான் என்ன ஒரு சக மாணவனாக அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க.
Butterfly போல் சக்தி, இந்தியாவின் highest star rated gas stove. இனி ஒவ்வொரு வருஷமும் ஒரு ஃபுல் கேஸ் சிலிண்டர் சேவ் பண்ணுங்க.
Butterfly, good for a lifetime.
Kerry Indev Logistics is one of the very few companies in India. We are different. You will see the difference in all our service levels.
இவர்களை கொண்டாடுவோம். சவால்களை வென்று சாதித்த இளைஞர்களின் வெற்றி பயணம். Kalyanamalaiயின் 24ஆம் ஆண்டு கொண்டாட்டத்தின் சிறப்பு பேச்சரங்கம் தொடர்கிறது.
ஸோ இப்படி காலேஜ் போய்க்கிட்டே இருந்துச்சு. எல்லா விஷயமும் சொல்லிக் குடுத்தாய்ங்க. 6 மாசத்துல வந்து எனக்கு காலேஜ் ரொம்ப ஜாலியா புடிச்சு போச்சு. என் காலேஜ் மட்டும் புடிச்சது இல்லாம எல்லாமே சொல்லிக் குடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. எப்படி பங்க் அடிச்சு படத்துக்கு போறது, எப்படி சைட் அடிக்கிறது. ம். நான் என் காலேஜுக்கே டெய்லியும் போவேனான்னு பயந்துட்டு இருந்தேன். நான் வந்து சென்னையில இருக்கிற எல்லா காலேஜுக்கும் போயிருக்கேன். கல்ச்சுரல்ஸ்ன்னு பேர்ல ஓடி போட்டு போறது. இந்த மாரி அவங்களோட எல்லா விஷயமும் சராசரி மாணவன் என்னலாம் பண்ணுவானோ, அது எல்லாத்தையுமே நானும் பண்ண ஆரம்பிச்சுட்டேன். ஏன்னா பொதுவாவே வந்து என்னதான் எல்லாரும் பேசி நம்பிக்கைலாம் குடுத்தாலும், தன்னம்பிக்கை பேச்செல்லாம் கேட்டா கூட, ஒரு ஃப்ரெண்டு "மச்சான் பார்த்துக்கலாம் வாடா" அப்படின்னு சொல்றதுக்கு இருக்கிற பவரே தனி. என் வாழ்க்கையிலேயே கிடைச்ச முதல் வெற்றி நான் டிகிரி வாங்குறது தான். நான் அதுவரைக்கும் வெறும் கஷ்டத்த மட்டும் தான் பார்த்துருக்கேன். முதல் முதல்ல என்னால என்னோட பேரண்ட்ஸ் வந்து ரொம்ப சந்தோஷமாவும், ப்ரவுடாவும் ஃபீல் பண்ண நாள் அன்னைக்கு தான். அன்னைக்கு எனக்குமே ரொம்ப சந்தோஷம். சரி ஓகே, நமக்குனாலே முடியுது, எல்லாமே முடியுது அப்படின்னு சொல்லி, அன்னைக்கு நான் ஒண்ணு புரிஞ்சுக்கிட்டேன். என்னாலயும் எல்லாம் முடியும்னு என் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு புரிய வச்சுட்டாங்க. ஸோ இப்படி வந்து காலேஜ் வாழ்க்கை முடிஞ்சுச்சு. இப்ப அடுத்து ரியாலிட்டி. வொர்க் லைஃப்ங்கிறது ஒரு ரியாலிட்டி இல்லையா? காலேஜ் மாரி ஈஸியா இருக்குமான்னு தெரியாது. சரின்னு சொல்லி அந்த டிகிரி வாங்கின ஒரு ஒரு ஜோஷ்ல நானும் வந்து, சரி நமக்கு வந்து வேலைக்கெல்லாம் போறோம். நம்மளும் இண்டிபெண்டன்ட்டா இருக்கோம். ஃபினான்ஷியல் இண்டிபெண்டன்ட் ஆகுறோம். ஜெயிக்கிறோம். அப்படின்னு சொல்லி நான் நெறைய கம்பெனிக்கு வந்து இன்டர்வியூஸ்க்கு போறேன். இன்டர்வியூஸ் போனோனே, சார் வருத்தப்படாதீங்க. பெரும்பாலான ஹெச்ஆர் மாரி எல்லாரும் என்ன சொல்ட்டாங்க, "Will let you know shortly" அப்படின்ட்டாங்க. இப்ப வந்து இவங்க கூப்பிடுவாங்களா? மாட்டாங்களா? நம்பலாமா? நம்பக்கூடாதா? அப்படின்னே ஒரு 6 மாசம் போயிடுச்சு. சரி இதுக்கப்புறம் இவங்கள நம்புனா சரிப்பட்டு வராது. நம்ம ஏதாவது சாதிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு, எங்க அப்பாட்ட எப்பயும் போல நான் பேசி, அவர்ட்ட இன்வெஸ்ட்மென்ட்லாம் வாங்கி ஒரு முதல் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணேன். அது என்னோட கெட்ட நேரம் என்ன ஆயிப்போச்சு, 10 மாசத்துலயே ஃபெயிலியர் ஆயிடுச்சு. சரி, சரி என்னடா இது இப்படி டக்குன்னு ஃபெயிலியர் ஆயிடுச்சே! சரி நம்ம திரும்ப எதுவும் நம்ம புதுசாலாம் எதுவும் செய்யணும்னு சொன்னோம்னா, வீட்ல நமக்கே ஒரு கில்ட் இருக்கும்ல. இப்ப தான் நம்ம லாஸ் ஆகியிருக்குது. பேசாம இருப்போம் அப்படின்னு சொல்லி எங்க அப்பாவோட கம்பெனியிலேயே நான் வேலைக்கு போயிட்டேன். எங்க அப்பா வந்து அப்ப வந்து கார்மெண்ட்ஸ் ஹோல்சேல் பண்ணிட்டு இருந்தாரு. ஸோ அந்த ஆஃபீஸ்ல நான் வொர்க் பண்ணிட்டே இருக்கும்போது, சரி நம்ம எதனால தோத்தோம்னு நம்ம கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பார்ப்போம். அப்படின்னு சொல்லி நான் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது, அது வந்து எனக்கு தெரியாத தொழிலு.
அது இல்லாம நெறைய என்கிட்ட இல்லாத விஷயத்தெல்லாம் நாங்க வெளிலருந்து வாங்கி பண்ணது. ஓகே. இதெல்லாம் லேர்னிங்ஸ். சரி இந்த தப்பு எல்லாத்தையும் திருத்திக்கிட்டு, நம்ம எதான் பண்ணுவோம் ஃபியூச்சர்ல அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது, திடீர்னு ஒரு நாள் ஐடியா வந்துச்சு. சரி நம்ம அப்பாட்ட தான் குடோன் இருக்கு, இவ்வளோ ஸ்டாக் இருக்கு. நம்ம ஏதாவது வந்து கஸ்டமருக்கு ப்ராப்ளம் சால்வ் பண்ற மாரி ஒரு பிசினஸ் ரெடி பண்ணணும். அது எல்லாருக்கும் யூஸ் ஆகுற மாரி இருக்கணும். அப்படின்னு சொல்லி எங்க அப்பாவுடைய குடோனையே வந்து அப்படியே ஒரு 5 நாள்ல ரீட்டெயில் ஸ்பேஸா கன்வெர்ட் பண்ணி, நாங்க மத்த கடைங்களுக்கு குடுத்துட்டு இருக்கிற ஒரு விலையில வந்து டைரக்ட்டா கன்சியூமருக்கே ஒரு ட்ரெஸ்ஸஸ் குடுத்தா எப்படி இருக்கும்னு சொல்லி அதெல்லாம் ஒரு பேக்கேஜ் பண்ணி நாங்க ரொம்ப ஒரு 5 நாள் அப்ப எங்களுக்கு டீமும் கிடையாது, இன்வெஸ்ட்மென்ட்டும் கிடையாது. என்ன எங்ககிட்ட இருந்துச்சோ அத வச்சு ஒரு பிசினஸ் மாடல் ரெடி பண்ணோம். எங்க அப்பா அடிக்கடி எப்பயுமே நான் சின்ன வயசுலேருந்து சொல்லிட்டே இருப்பாரு. "முதுமையில் தனிமையும், இளமையில் வறுமையும் ரொம்ப கொடுமையானது" அப்படின்னு. ஸோ இது வந்து எப்படி எல்லாருக்கும் லைஃப் சூப்பரா இருக்கணும். சூப்பர் லைஃப் ஸ்டைல் இருக்கணும் அப்படிங்கிறதுனால, எங்களுடைய நிறுவனத்துடைய பேரே வந்து சூப்பர் லைஃப் அப்படின்னு வச்சு ஆரம்பிச்சோம். இது வந்து கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா நெறைய மக்கள் வந்தாங்க, வாங்குனாங்க. அவங்க அவங்க உண்மையாலே பெனிஃபிட் ஆனாங்க. நெறைய ஓகே மலிவா இருக்கு அப்படின்னு சொல்லி இது கொஞ்சம் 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 கொஞ்சமா அப்படியே வந்து வேர்ட் ஆஃப் மவுத்ல ஸ்ப்ரெட் ஆகி, ஒரு 20 நாள்ல வந்து சென்னை ஃபுல்லா பயங்கரமா ஸ்ப்ரெட் ஆயிருச்சு. எந்த அளவுக்கு ஸ்ப்ரெட் ஆயிருச்சு அப்படின்னா, எங்க கடைக்குள்ள வரணும் அப்படின்னா 3 மணி நேரம் வெளில கியூல நிக்கணும். அந்த அளவுக்கு வந்து பயங்கர ரீச் ஆயிருச்சு. ஸோ இப்படி இருக்கும்போது கரெக்ட்டா எனக்கு ஞாபகம் இருக்கு. தீபாவளிக்கு ஒரு 4 நாளைக்கு முன்னாடி நான் கடையில நிக்கும்போது ஒரு ஆட்டோ ஓட்டுநர் வந்து ஒரு கையில ஒரு மூட்டை ஃபுல்லா துணி வச்சுட்டு என்ட்ட வந்தாரு. "தம்பி நீ ஓனரா?" அப்படின்னு கேட்டாரு. "சொல்லுங்க என்ன?" அப்படின்னு கேட்டபோது, "தம்பி என் வாழ்க்கையிலேயே நான் வந்து இவ்வளோ துணி, இவ்வளோ மலிவா வாங்குனதே கிடையாது. ரொம்ப நன்றிப்பா" அப்படின்னு அவர் கண்ல தண்ணி வச்சுட்டு சொன்ன அந்த நொடி தான் வந்து எங்க ஐடியா மேல எங்களுக்கே ஒரு பெரிய நம்பிக்கை வந்தது. எப்பயுமே பிறரை மகிழ்விக்கும்போது நமக்கு கிடைக்கிற மகிழ்ச்சிக்கு அளவே கிடையாது. அத நான் அன்னைக்கு தான் உணர்ந்தேன். சரி இப்படியே போய்க்கிட்டே இருக்கும்போது, இப்போ நாங்க என்ன பண்றோம் அப்படின்னா, 4 செவுருக்குள்ள வாழ்ந்தேன்னா, புதுசா 4 பேர பார்த்தாலே எனக்கு பயம். ஏன்னா டக்குன்னு கைய பிடிச்சு இழுத்துட்டா கூட எனக்கு ஃப்ராக்சர் ஆயிரும். அதனால நான் 4 பேத்த கூட பார்க்க எனக்கு ரொம்ப பயம். அப்படி இருந்தேன்னா, ஷோகேஸ் பீஸ்ன்னு சொன்னேன்னா, இன்னைக்கு வந்து 7 ஸ்டோர் இருக்கு எங்களுக்கு. கடந்த ஒரு 3 வருஷத்துல ஒரு 3.5 லட்சம் வாடிக்கையாளர்கள நாங்க வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணியிருக்கோம். 150 எம்ப்ளாயீஸ் இருக்காங்க. இதுல எனக்கு ரொம்ப மனசுக்கு ரொம்ப நிம்மதி தர ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, என்னையும் சேர்த்து எங்க நிறுவனத்துல மொத்தம் 8 மாற்றுத்திறனாளிகள் இருக்காங்க. நான் வந்து அப்ப எனக்கு வேல குடுக்காத கம்பெனில நல்ல வேல குடுக்கல அப்படின்னு நான் சந்தோஷப்படுறேன். ஏன்னு கேட்டீங்கன்னா, எந்த கம்பெனிலாம் என்ன ரிஜெக்ட் பண்ணுச்சோ, அந்த கம்பெனியும் என் கம்பெனியும் ஒரே வரிசையில நாங்க ஜாப் ஃபேர்லலாம் பார்ட்டிசிபேட் பண்றோம். இது மூலியமா நான் வேண்டிக் கொள்ற ஒரே ஒரு விஷயம் தான். என்ன அப்படின்னா, இங்க இந்த இந்த நிகழ்ச்சிய பார்க்கக்கூடிய நெறைய பேர் வந்து, நீங்க வந்து ஒரு கம்பெனியில வொர்க் பண்ணலாம், ஒரு கம்பெனி வச்சிருக்கலாம், ஒரு பிசினஸ் ஓனரா இருக்கலாம், ஆன்டர்பிரினரா இருக்கலாம். நீங்க தயவு செஞ்சு ஒரே ஒரு வேலையாதும் மாற்றுத்திறனாளிகளுக்கு நீங்க குடுங்க.
எங்களுடைய டேலண்ட்டுக்கு மட்டும் நீங்க வேல குடுங்க. வர வேண்டியதெல்லாம் எங்களுடைய பிரச்சனை. நாங்க பொறந்ததுலேருந்தே சவால்கள சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கோம். அதனால வர்றது வந்து எங்களுக்கு ஒரு பெரிய சவாலே கிடையாது. நீங்க எங்க நீங்க ஹிமாலயா பிரதேசத்தில வேல குடுத்தா கூட எங்களால வர முடியும். நாங்க கண்டிப்பா வந்துருவோம். இந்த அருமையான வாய்ப்பளித்த அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த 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 மேடையில எங்களுக்கு வாய்ப்பளித்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ரொம்ப மகிழ்ச்சி. Thank you. Thank you.
நான் நீங்க பேசும்போது 2 பேரை தான் பார்த்துட்டே இருந்தேன், உங்க அப்பா அம்மா. உங்களுக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்கள். I think சுல்தான் இன்னைக்கு இந்த நிலைமைக்கு இவ்வளவு செல்ஃப் கான்ஃபிடென்ட்டா இருக்காருன்னா அதுல உங்களுடைய பங்கு ரொம்ப ரொம்ப பெருசு.
தமிழ் பட்டிமன்ற உலகை கட்டியாளும் பத்மஸ்ரீ பேராசிரியர் சாலமன் பாப்பையா அவர்கள் தமிழ் பேச்சு மேடைக்கு வந்து 60 ஆண்டுகள் பூர்த்தியானதை கொண்டாடும் விதமாக kalyanamalai எடுக்கும் மாபெரும் விழா ஐயா 60. தமிழ் கூறும் நல்லுலகின் திருவிழா ஐயா 60. விழா தொடர்ந்து ஐயா தலைமையில் pattimandram அடுத்த வாரம்.
இந்த பணம் நீங்கள் கொடுத்தது. இதை எப்படியாவது இந்த பிள்ளைகளுக்கு சேர்த்து விட வேண்டும் நினைத்தேன். அதுக்கு இந்த வாய்ப்பு கிடைத்தது. மோகன் அவர்கள், மீரா அவர்கள், அவர்கள் இல்லாமல் இந்த நிகழ்வு இல்லை.
Kalyanamalaiயின் வெட்டிங் அண்ட் பியாண்ட் மாபெரும் திருமண கண்காட்சி.
கோவை மற்றும் சென்னையின் பிரம்மாண்ட வெற்றியை தொடர்ந்து மீண்டும் கோவை கொடிசியாவில் ஜனவரி 27 மற்றும் 28 தேதிகளில்
வரன் தேடுவோருக்கு விரைவில் திருமணம் நடைபெற மாபெரும் கூட்டு பிரார்த்தனை, விவாக பிரார்த்தனா. வரன் தேடும் அந்தந்த சமூகத்தினர் சந்தித்து திருமணத்தை நிச்சயம் செய்ய மெகா கம்யூனிட்டி மீட்
மற்றும் பண்டிகை திருமணம் ஷாப்பிங் அனைத்தும் ஒரே இடத்தில்.
pattimandram, பிரைடல் ஃபேஷன் ஷோ என களை கட்டும் விழாக்கள்.
அனைவரும் வருக, அனுமதி இலவசம்.
உங்கள் வீட்டு வரனுக்கு மிகச் சிறப்பான இல்வாழ்க்கை துணை அமைய பதிவு செய்து கொள்ளுங்கள். kalyanamalai.com.
இப்பொழுது ஆச்சி 500 ml நெய் வாங்கினால் 50 ரூபாய் மதிப்புள்ள அற்புத ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கரண்டியும், 200 ml வாங்கினால் 20 ரூபாய் மதிப்புள்ள அழகிய ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஸ்பூனும் இலவசம்.
நெய்னா இப்படி இருக்கணும்.
ஆச்சி நெய் மாதிரி இருக்கணும்.
Are you seeking a life partner? Get your matches immediately. Call Kalyanamalai 98408 91300 or 98408 91500.
Kalyanamalai Kalyanamalai சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும்.